கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்வை மாற்றும். ஆமென். இன்றைக்கு ஜெபத்தை குறித்து பார்க்க வந்திருக்கிறோம். ஜெபம் என்கிற தலைப்பின் கீழாக நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய காலத்தில் நிறைய பேர் ஜெபிக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை என்று சொல்லி நிறைய பேர் ரொம்ப சஞ்சலத்தோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, ஏக்கத்தோடு, பாரத்தோடு இருக்கிறார்கள். ஆனாலும் ஏன் அவர்களுடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதில் அளிக்கவில்லை, இன்னும் ஏன் ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை என்று அநேக பேர் நீங்கள் கேட்கலாம். அல்லது ஏன் என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் இன்னும் வர மாட்டுது அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த வீடியோவின் மூலமாக அந்த யோசனைகளுக்கு, அந்த கேள்விகளுக்கு நான் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உங்களுக்கு அந்த பதிலை சொல்ல விரும்புகிறேன். ஆமென். வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரத்தில் 14வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறதுங்க. என்னன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, அவர் செய்வேன் என்று சொல்லி நம்மிடத்தில் வாக்கு கொடுக்கிறார். ஆனாலும் நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை. காரணம், நாம் அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறோமா? அவருடைய இஷ்டத்தின்படி வாழ்கிறோமா? அவர் சொல்ற மாதிரி நம்ம ஜெபிக்கிறோமா? அவர் சொன்னபடியே நாம் ஜெபித்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் ஜெபங்களுக்கு பதில் காண முடியும். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா, தேவையாக எது காணப்படுகிறதோ அது குறித்து ஜெபம் பண்றது இல்லைங்க, தேவையில்லாத காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள். சொல்றேன், தேவையான காரியங்கள் என்ன, தேவையில்லாத காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சொந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறது அது தேவையில்லாத காரியம். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறது தேவையான காரியம். கர்த்தருடைய சித்தம் என்பது என்ன, சொந்த காரியம் என்பது என்ன அப்படின்னு நான் பார்க்கும் பொழுது, முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடுங்கள், அதோடு கூட எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு கூடவே கொடுக்கப்படும் என்று சொல்லி, அது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமா தேவைப்படுகிறது. தேவையில்லாது என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய சுய இச்சைகளுக்காக, சுய விருப்பங்களுக்காக, சுய அந்த தேவைகளுக்காக நாம் ஜெபிக்கிறது வீட்டுல ஃப்ரிட்ஜு இல்லை, இல்லை வாஷிங் மிஷின் இல்லை, இல்லை வீட்டுல கடன் இல்லை, எதேதோ உலக பிரகாரமா கேட்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், முதலாவதாக நீங்கள் ராஜ்யத்தையும், யாருடைய ராஜ்யம்? தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தேவன் கொடுப்பார். அப்போ எதை கேட்டாலும் அவர் செய்வேன் என்று சொல்றாரு. நாம் எதை கேட்கிறோம்? ஆமென், ஆமென். இன்றைக்கு எதை கேட்கிறோம்? ஆண்டவரே, அவருடைய சித்தத்தின்படி நான் கேட்கணும்னு சொல்லி ஜெபிங்கள். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நான் ஜெபிக்க ஆண்டவரே என்னை ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லி ஜெபிங்கள். நிறைய பேர் கடனுக்காக, தோல்விக்காக, வேலைக்காக, வியாபாரங்களுக்காக, அவங்களுடைய சொந்த விருப்பங்களுக்காக ஜெபிக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் வந்து நான் சுவிசேஷத்திற்கு உண்டானது நான் செய்யணும், சுவிசேஷத்திற்காக நான் விதைக்கணும், நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் என்று சொல்லி அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குண்டான காரியங்களை குறித்து யாருமே இந்த காலகட்டத்தில் ஜெபிக்கிறவர்களாக காணப்படவில்லை. ஆமென். பிரியமானவர்களே, இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், இனிமேல் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சித்தத்தின்படி செய்வோம். அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி. அப்போ அவர் சொன்னபடியே நம்முடைய வாழ்க்கை நடக்கணும்னா அவருடைய சித்தத்தின்படி நாம் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஆமென். அப்படிப்பட்ட கிருபைகள் தேவன் நமக்கு கொடுப்பாராக. ஆமென். அடுத்த வீடியோல வந்து எப்படி ஐயா நான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அந்த கடவுள் சொல்றாரு, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் கொடுக்கிறேன்னு சொல்றாருல. அவர் சொன்னவர் அந்த சொன்னவர் யார், சொன்னவர் எப்படிப்பட்டவர் என்பதை அடுத்த வீடியோவில் நான் பார்க்கிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல், ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோக்களை வந்து நீங்க அதிகமாக கேளுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை வார்த்தைகள் மூலம் மாற்றுவாராக. God bless you. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆமென். Praise the Lord.